வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி motichur laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பூந்தி எதுவுமே பொரிக்க தேவையில்லை. வடை மாதிரி நீங்கள் சுட்டெடுத்து நீங்கள் பண்ணலாம். இப்போ இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து வச்சுக்கணும். இப்போ மாவை நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ க மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி அரை கப்புக்கு மேலே சேர்க்கக்கூடாது. அரை கப் தண்ணியிலே உங்களுக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாவை வந்து குட்டி குட்டி வடை மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறமா அதுக்கப் இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். போட்டதுமே கரண்டி வச்சு திருப்பி விடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக விடுங்க. உள்ளே நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து laddu நல்லா பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இந்தளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துருங்க. இப்போ நிறையா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுறணும். இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஜாரில் சேர்த்து நான் ஐ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுறதுனால பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. இதை வந்து ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். லட்டுக்கு வந்து ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு பாகு காய்ச்சிக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜீனி வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லை அப்படின்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தோடனே நீங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கிறத இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. இது மேலே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நான் வந்து இப்போ உருண்டை பிடிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியான laddu ரெடி. உங்கள்கிட்ட வெள்ளரி விதை இருந்தது அப்படின்னா இது மேலே நை லைட்டாக தூவி விட்டு நீங்கள் வந்து laddu பிடிச்சி எடுத்துருங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.